குறிக்கும் பண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே. தந்தான தன்னா தன தனத்த தன்னா தந்தான தன்னா தன தனத்த தன்னா. பள்ளி மலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே. அங்கே இழஞ்சி வந்த சங்கினாலும் முடங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவத்தினை குலத்திலே. தந்தான தன்னா தன தனத்த தன்னா தந்தான தன்னா தன தனத்த தன்னா. எம்மா சிட்டுக்குருவிக்கு கண்ணி போட்டோம், அதுல வந்து ஒரு சிங்கம் மாட்டிக்கிச்சு.
ஓ ஆமா. சிங்கம் மாட்டிக்கிச்சு.
மானுக்கு வலை போட்டோம், அதுல வந்து ஒரு மயில் மாட்டிக்கிச்சு.
ஆமா. மயில் மாட்டிக்கிச்சு.
அங்க பாரு அம்மா, வேப்ப மரத்துல ஒரு வலை போட்டோமே, என்ன சத்தம் கேக்குது?
ஆமா.
குக்கு குக்கு ஒரு குயில் மாட்டிக்கிச்சு பாரம்மா, ஒரு குயில் மாட்டிக்கிச்சு பாரம்மா. பள்ளி மலையில மங்களெல்லாம் துள்ளுது துள்ளுது வலையினிலே. பள்ளி மலையில மங்களெல்லாம் துள்ளுது துள்ளுது வலையினிலே. வாங்கடி வாங்கடி போய் பிடிக்கலாம் வாங்கலடி. அம்மா அருமையான ஒரு குயிலு குஞ்சு ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
ஓ சின்ன குஞ்சு மாட்டிக்கிச்சா பெரிய குஞ்சு மாட்டிக்கிச்சா?
என்ன குஞ்சு?
குயில் குஞ்சா சின்னதா பெருசா?
குயிலு குஞ்சு பொறிச்சு
ஆனா எந்த கொஞ்சம் நசுக்கிடாதீங்க, கொஞ்சம் நசுக்கா கூடாது லைட்டா.
பாரு, பொறிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும்.
ஓ ஆஹா, அப்ப சின்ன குஞ்சு தான்.
அருமையான குயிலு குஞ்சு மாட்டிக்கிச்சு. சத்தப்படாமா சைசா ஒரு குயிலு குஞ்சு நைசா வந்து மாட்டிக்கிச்சு.
ஆஹா, போட மாட்டான்.
சைசா ஒரு குயிலு குஞ்சு நைசா வந்து மாட்டிக்கிச்சு. மெல்ல மெல்ல நடந்து போய் பிடிச்சிடுவோம் குயிலு குஞ்சு. வாடி அம்மா போய் ஓடிப்போம் வலையில் விழுந்த குயிலு குஞ்சு.
அம்மா சத்தம் சத்தம் அடி மாடு கதவு சாத்தி கொடுங்க பண்ணு.
ஓ ஏன்
எப்பார் சைஸா அந்த குயில கொஞ்சம் ஓடி பிடிச்சி எப்பார் பக்குவமா அதை உரிச்சு சுட்டு சாப்பிட்டா அவ்வளவு ருசியா இருக்கம்மா.
ஓ ஆஹா ஆ ஓ ஆ ஐயோ கொன்னா பாவங்க வேணாங்க அந்த பாவம்.
ஆனா போமா கொன்னா பாவம் சின்ன தீரும் அடி அம்மா போய் குடிப்போம். கொன்னா பாவம் சின்ன தீரும் அடி அம்மா போய் குடிப்போம். ஒன்னா பாவம் தின்னா தீரும் வாமா போவோம்.
ஐயோ வேணாங்க விட்டுருங்க பாவம்.
நீ ஊன் சொல்றியா அம்மா, ஊ சொல்றியா அம்மா, நீ ஊ சொல்றியா அம்மா, ஊ சொல்றியா அம்மா, நீ ஊன்ட்டவா அம்மா, ஊன்ட்டவா அம்மா. இப்ப என்ன ஊன்னு சொல்றியா ஊன்னு சொல்றியா?
ஐயோ வேணாமா விட்டுருமா அதை விட்டுரு, மிச்சதானே எடுத்துன்னு போ.
சரி அதை விட்டுரும். எல்லா பறவைகளையும் எல்லா குருவியும் முடிச்சு போட்டு வலையில போட்டு இருக்கார்.
ஆமாம் முருகப்பெருமான்.
வந்தார் முருகப்பெருமான். பெண்ணே நீ யாரடி, எந்த ஊரடி?
ஓ யாரடி எந்த ஊரடி,
யாரடி எந்த ஊரடி?
யாரடி எந்த ஊரடி?
பெண்ணே, இந்த அடவியாக காரணத்திலே சிங்கம் புலி கரடி கொடிய மிருகம் விழாம் இனத்திலே இவ்வளவு அழகாக இருக்கின்றாயே பெண்ணே, நீ யார்?
ஓ ஆ ஆமாம் ஆஹா ஓ நானா வள்ளி, நம்பிராஜ மகள் வள்ளி, இளவரசி நான்.
நீதான் வள்ளியா? பெண்ணே, எப்போது உன்னை பார்த்தேனோ
ஓ பார்த்தேன் பார்த்தா என்ன?
பெண்ணே உந்தன் வெள்ளிடை பார்த்தேன், அடடா பிரம்ம கஞ்சனடி, சற்றே நிமிந்தேன் தலை சுற்றி போனேன், ஆகா அவனோ வல்லடி, மின்னலை பிடித்து தூரிகை சமைத்து ரவிவர்மன் எழுதிய வதனம் அடி, நூறடி சிற்பம் ஆறடியாக்கி ஆண்டவன் செய்த அற்புதமே. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் மீரா அழகியடி, இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. போய் வாசிடாத காத்தோட்டமா இருக்கணும். பெண்ணே, எப்பொழுது உன்னை பார்த்தேனோ உன்னுடைய அழகையே நான் வாங்கி விட்டேன்.
ஓ ஆஹா, அதுக்கு என்ன பண்ணணுன்றப்பா?
பெண்ணே சத்தியம்மா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வை தூக்குதடி.
ஓஹோ,
நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
கல்யாணம் பண்ணணுமா?
ஆமா.
என் தந்தை யாரை சொல்றாரோ அவர் தான் திருமணம் செய்வேன்.
என்னது?
எங்க அப்பா யாரை சொல்றாரோ அவர் தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
சரி, அந்த ஆண்மகன் ஏன் நானாக இருக்கக்கூடாது?
ஆஹா, எங்க அப்பா சம்மதம் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
யாரோ வரும் சத்தம் கேட்கின்றது.
எங்க அப்பா வருகின்றார் என்று பார்க்க
யோ, எந்த தந்தை வந்து விட்டார் எங்காவது ஓடி வீடு
எந்த அப்பா வந்து விட்டார் எங்கே வந்து ஓடி
ஓடிவிடு என்று சொன்னார். முருகப்பெருமான் ஓடி சென்று ஒரு வேங்கை மரமாகத்தானே நின்று விட்டார்.
ஆஹா, நின்று விட்டார்.
பார்த்தார், நம்பிராஜன் மகளை காண வருகின்றார்.
ஆஹா, ஆமாம் அப்பா.
மகளே வள்ளி, அம்மா, சின்ன பிள்ளையா இருந்தா குடு குடுன்னு ஓடியா இருந்தா இடுப்புல ஏறி உட்காந்த இந்த மாதிரி ஓடியாடலாமா? ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு, கட்டி கொடுக்குற பொண்ணு, எவ்வளவு ஒரு அம்மா இவ்வளவு பேர் இருக்கீங்க, ஒரு பொண்ணு எப்படி நடக்கணும்னு நடந்து காட்டும் பாரு.
ஆ,
பூமி அதிரக்கூடாது, நடந்து காட்டுமா?
மராட்டாய போது போதான்.
மல்லாட்டாயத்துல அம்மா பொண்ணுன்னா
ம், ஓ,
நீ எங்க எங்க போனாலும் போ, அந்த பக்கம் மட்டும் போயிடாத,
எப்படி?
ஏ,
போகாத, நான் சொல்றது கேளு.
Bad boys. அதனால ஒரு பெண் எப்படி நடக்கணும்?
ஆ,
அன்னத்தை பழிக்கணும், அண்ணன் நட நடக்க வேண்டும்.
ஆமாம். ஆஹா, நடந்து காட்டுமா?
ஆஹ், ஒரு பெண்ணுன்னா இப்படிதான் நடக்கணும்.
ஆமா
ரேஷன் கடைக்கு சக்கரை வாங்குறது இந்த மாதிரி போ, கடை சாத்தினா ஒரு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கிடுவாரு. ஏன்னு கேட்டா நடக்க வேண்டியதுதான்.
ஆமா. ஏ, ஆ,
பூமி எதிர பெண்கள் நடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, நடக்கக்கூடாது பெண்கள்.
பூமி எதிர பெண்கள் நடக்கக்கூடாது.
ஆமா, உண்மைதான்.
அந்த காலத்துல பூமி எதிர நடந்தாங்க. இன்னைக்கு பூமி எதிர தான் நடக்கிறாங்க.
ஆ, எப்படி நடக்கிறாங்க?
அவங்க நடக்கிறது இல்ல, அவங்க போட்டுக்கிற செருப்பு அது மாதிரி கீழ்ஸ்ன்னு சொல்லி ஒன்றரை ஒன்றரை அடி.
ஆ, என்ன செருப்பு? ஆஹா, ஓ,
பார், சாதாரணமா இருக்கும்போது நல்லா நேரம் நிற்பாங்க.
ஆமா, ஆ,
அது ஏற்ற நினைச்சுக்க, சும்மா லகான் கூட்ட குதிரை ஏறுற மாதிரி இப்படி ஆயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நடந்தா ரோட்ல தீப்பொறி திருமுகம் மாதிரி நெருப்பு பறக்கும், ஜல்லிக்கெல்லாம் பிறண்டு ஓடும்.
ஆமா.
அம்மா சிரிப்பிற்காக சிந்திக்கிறது இருக்கு.
கால் சிரிப்பு ஆயிடுச்சு போச்சு.
தவ்வாறு அன்னைக்கெல்லாம் பொண்ணு கட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னா ஒரு வருடத்துல குழந்தை.
ஆ, ஆஹா, ஆமா
அப்பெல்லாம் அபார்ஷன் அதிகமா கிடையாது.
ஆமா.
மூணு மாசம், அஞ்சு மாசம், ஆறு மாசம் அபார்ஷன் ஏன் ஆகுது?
ஏன்?
இந்த மாதிரி இயற்கைக்கு மாறாக எது நடந்தாலும் நமக்கு ஆபத்து தான்.
ஆ, உண்மைதான்.
அந்த மாதிரி செருப்பெல்லாம் நாம போட்டு மாசமா இருக்கிற பெண்கள் அதை போட்டு நடந்தா கர்ப்பப்பையாகப்பட்டது தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு நகர்ந்து கீழே இறங்குறோம்.
ஆ, ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஒரு கருவை தாங்கி சுமக்கக்கூடிய சக்தி இழந்துரும்.
இழந்து விடும்.
அதனாலதான் அபார்ஷன் அதிகமாகுது.
ஆமா அப்பா சாப்பிட்டப்பா.
அம்மா மகளே வள்ளி, என்னம்மா சாப்பிட்டியாம்மா? காட்டுக்கு வேட்டைக்கு போனேன், உன் ஞாபகம் வந்தது ஓடி வந்தேன், ஒன்னும் குறையில்லையே.
ஆமா. ஆஹா, எந்த குறையும் இல்லப்பா.
அம்மா எங்க அந்த கத்தி?
ஓ,
ஏதுமா இது புதுசா ஒரு வேங்கை மரம்?
நான் விளையாடுறதுக்கு
இந்த மரத்தை வெட்டுகின்றேன்.
ஏன்னா
வெட்டாதப்பா.
என்
ஏன்னா அந்த மரத்தை வெட்டாதாண்ணா, கிளை பக்க கிளை மட்டும் அப்படியே கழிச்சு கொடுப்பேன்.
ஓ
அங்கே வேணாம், அங்கே இல்லை இல்லை இன்னும் கீழே, ஆ இன்னும் கொஞ்சம் மேலே அண்ணா.
இங்கயா இங்கயா இங்கயா
ஆஹா இப்படி இந்த பக்கம் திரும்ப, இன்னும் இந்தாண்ட பக்கம் இந்த வாரத்தில் இப்படி கழுகு.
ஆமா,
இப்படியா
அங்கே இல்லைண்ணா, முன்னாடி இங்கே பாரு.
முன்னாடி வெட்ட சொல்றான்.
இப்படியா?
ஆ அதுதான், அங்கதான், அதான் அதான்
ஆஹா அம்மா, ஏம்மா வெட்ட வேணாம் சொல்ற?
எப்பா வெட்ட வேணாப்பா, நான் விளையாட்டு நேரலுக்காகப்பா வச்சிருக்கேன்,
நொ நொல்லையும் திகமா போய் நிற்கிறான்.
ஏம்மா வெட்ட வேணாம் சொல்ற?
நேரலுக்காக வச்சிருக்கப்பா, நான் விளையாடுறதுக்காக.
இதுக்கே விளையாடுறியா?
ஆமா ஆமா.
சரியம்மா, அதுல முள்ளு நிறைய இருக்கு, கிட்ட போகாத மறுபடியும் வேட்டைக்கு போகின்றேன் என்று சொல்லி புறப்பட்டார்.
ஆ கிட்ட போக மாட்டேன். போய் வாப்பா, போய் வா.
பார்த்தார் எங்கள் முருகப்பெருமான் என்ன அவதாரம் கொள்ளுகின்றார்.
ஆ என்ன?
ஒரு வேடனா போனோம் கல்யாணத்துக்கு ஒத்துக்குமான்னு சொல்லி போச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு கிழவனாக வடிவெடுத்து வருகூரா முருகனுமே
திருமலையே வடிவெடுத்து வருகுடா முருகனவர்
பேத்தி அங்காம் பசிக்குதம்மா பசிக்குதம்மா, என் அடிவயத்தை கிள்ளுதம்மா கிள்ளுதம்மா.
தாத்தா. ஆமா அம்மா அங்கா பதிக்கூதம்மா பதிக்கூதம்மா அடிவைத்த கில்லூரம்மா கில்லூரம்மா.
பசி பசி அகோரமான பசி அம்மா.
இப்பதானே நல்ல மேல சாம்பார், ரசம், கார குழம்பு, மூணு வித பொரியல்,
இந்த மாதிரி வருஷத்துக்கு வருஷம் சாப்பாட்டுக்கு மட்டும் எந்த குறையுமே கிடையாது. எப்பயுமே சிறப்பான சாப்பாடு தான்.
நல்ல மாதிரி.
எனக்கு பசிக்குன்னு சொல்லல, முருகப்பெருமான் கிழவேடை மட்டும் சொல்றாரு.
ஆ தாத்தா, இந்த அனாந்திர காட்டுல பெரிய சாயத்துக்கு வழி இல்ல தாத்தா.
ஆஹ் வேற என்னதம்மா இருக்கு?
தேனும் தனமா வந்து சாப்பிடுறீங்களா?
தேனும் தினமாவும் குடம்மா என்று சொல்லி அடி திங்க திங்க இனிக்குதடி வள்ளியாலே, இன்னும் கொஞ்சம் தாரும் அடி வள்ளியாலே.
ஆமா.
ரொம்ப ருசியா இருக்குன்னு வாங்கி சாப்பிடுறாரு.
ஆ என்ன?
சாப்பிட்டு என்ன சொல்றாரு? ஐயோ, அரியா பசங்களுக்கு மருந்து வாங்கி வச்சு பார்த்திருக்கேன், வயசான கிழமை எனக்கு இவன் மாவுல மருந்து வச்சாலோ மாலாட்டம் கொள்ளுதடி.
ஐயோ, ஆமா ஆஹா ஆமா. மாமர மருந்து வந்தாரோ, மாமர மருந்து வந்தாரோ, எனக்கு மாறாதா கொள்ளாடி.
உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாவுல மருந்து வச்சாலோ தேனுல மருந்து வச்சாலோ தெரியவில்லையே.
ஆஹா ஏ கவனா உனக்கு திமிர் மாட்டோமா?
நல்ல
போனா போய் தின்னு தேனு தலமாக கொடுத்தா மருந்து ஒண்ணு கேட்க மாவுல மருந்து வச்சுன்ற தேனில் மறைச்சு ஏந்திரி ஏந்திரி விட்டு கிளம்பு ஃபர்ஸ்ட்.
திமிர்வாட்டம் தான். ஏந்திரியா முதல்ல என்று கைப்பிடித்து தூக்கினால் கெட்டியாக பிடித்து விட்டார் வள்ளியுடைய கையை.
ஆவா ஆஹா ஓ
ஓ கிழவா, உடியா கை வலிக்குதியா? இது இது ஒண்ணும் ஒரு கிழவு முடிகிற புடி மாதிரி தெரியலையே.
விடமாட்டோமா? அவனை பிடிக்க தான் வந்திருக்கான். ஐயோ கிளம்ப முடியுமா? என் புடி ஸ்ட்ராங்கான முடியுமா?
நீ உண்மையை சொல்றியா யாருன்னு?
ஆ ஆ
இல்ல என் தோழி மகளை கூப்பிட்டு உன் கையை காலை கட்டி போட்டு எங்க அப்பாட்ட ஒப்படைக்கணுமா?
வேணாம் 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 வேணாமா.
எடுத்தார் முருகப்பெருமான் சுயவதாரம்.
ஓ ஐயா
நீயா நீதானா நீதானா வந்தது நீதானா, இடவனாக ரூபம் கொண்டு வந்தது நீதானா, வேடன் போலே எந்த பொன்னி பசிக்குது என்று சொல்லி நீயும் வந்தது ஏனோ ஏனோ, நீதானா நீதானா வந்தது நீதானா?
ஐயோ
ஓ, உனக்கு என்னதான் வேணும்?
ஓ, நீதாம்மா வேணும்.
பார், மறுபடியும் மறுபடியும் சொல்கின்றேன், என் தந்தை சொல்லாமல் யாரையும் நான் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஓ, ஆஹா, ஆஹா,
சென்று விடுகிற முகத்தில் முழிக்காயிரு சொன்னார்.
ஆமாம்.
பார்த்தார் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான் கைகூடவில்லையே.
கடவுளாக இருந்து நம்முடைய காதல் கைகூடவில்லை, நாம் என்ன தவறு செய்தோம் என்று யோசனை செய்தார்.
ஆஹா, ஆமாம்
ஆகா, முதற் கடவுள் மூத்த கடவுள் மன்ன விநாயகப் பெருமானை வணங்காமல் வந்ததனால்தான் இப்படிப்பட்ட சோதனை செய்கின்றார் என்று யாரை கூப்பிடுறாரு?
ஆமாம் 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 செய்கின்றார். அண்ணா
அண்ணா அண்ணா, நானும் உங்கள் உறவை
ஆ ஆ
நாடி வந்த பறவை. ஆ ஓ ஆ ஆ ஆ உன்னை வணங்காமல் சென்று உன் தம்பி நிம்மதி இழந்து தவிக்கின்றேன்.
ஆஹா,
என்ன வேலை நிம்மதி என்ன வேலை?
நூத்தி எண்பது இப்போ போனா இருநூறு.
என்ன வேலை நிம்மதி என்ன வேலை?
முருகா நூத்தி எண்பது இப்போ போனா இருநூறு.
அது சரி, எந்த கடை விற்கிறது எந்த கடை?
அது கில்லத்தானே, அது ஒய் ஷாப்பு.
அண்ணா, உன் தம்பி நிம்மதி இல்லாத தவிக்கிறேன்.
ஓ, ஏண்டா தவிக்கிற? நேரா போடா கிள்ளைக்கு, அங்க இருக்கடா நிம்மதி.
நிம்மதி கடை போட்டுக்கிறாங்களா?
என்ன என்ன
அது என்ன நூத்தி ஐம்பது இப்ப போனா இருநூறுங்கிற?
காலைல பத்து மணில நைட்டு எட்டு மணி வரைக்கும் நூற்றி ஐம்பது.
பத்து மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணில இருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும்.
ஆமாம்,
ஆ, டைம் கூட தெரியலண்ணா உனக்கு.
எனக்கு தெரியல,
டைம் மாத்திட்டாங்க.
ஆ சரி.
கோபி தான் போய் வந்து சொல்லுவான், எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இப்போ ரேட்டு அதிகம், ஐம்பது ரூபா அதிகம்.
ஐம்பது ரூபா அதிகமா?
ஆமாம் ஆமாம்,
சரிண்ணே. எப்படி பச்சையா இருக்குமா, மஞ்சா இருக்குமா, கருப்பா இருக்குமா?
உனக்கு ஒன்றுமே தெரியாது.
தெரியலண்ணே,
சரி சரி, சத்தியமாலம் டேய், டீ டிகேஷன் மாதிரி இருக்கும்டா.
தெரியாதுண்ணே. டீ டிக்காஷன் மாதிரியா?
ஆ வெளியே என்ன
சரி, அதை வாங்கியாந்து என்ன பண்ணோம்?
உனக்கு நிம்மதி கொஞ்சமா இல்லையா, நிறையா இல்லையா?
சுத்தமாவே கிடையாது.
அப்போ உனக்கு எட்டு நிம்மதி வாங்கணும்.
எட்டு வாங்கணும், வாங்கி.
அதை ஒரு குண்டான் வச்சுக்க, அப்படியே உடச்சி ஊற்றி தண்ணி ஊற்றாத கூடி தானாக வந்துடும் நிம்மதி.
ஆ ஓஹோ அண்ணா, நான் ஒரு பெண்ணை விரும்புகின்றேன் அண்ணா.
தாய் என்ன சொன்ன?
ஒரு பெண்ணை காதலிக்கிற நீதான் அண்ணா எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
நான் மங்கறேன், நீ பொங்குற.
ஏன்னா
கொஞ்சம் இப்படி
என்ன பண்ண போறாரு? மறுபடியும் கராத்தாவா? ஆஹா, சிக்கிக் கொண்டான் வேலவன். அடிக்கிற கைதான் அணைக்கும். அண்ணா ஏன்னா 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 இவ்வளவு கோவப்படுற?
ஏண்டா பின்ன எனக்கு கோவம் வராது?
ஏன்னா சொல்ல
ஏற்கனவே ஒரு தெய்வானு ஒரு மனைவி இருக்கு, ரெண்டாவது வள்ளி மேல ஆசைப்படுற தப்பு இல்லை அது.
அண்ணே, இப்ப கல்யாணம் பண்ணவங்க நாங்கெல்லாம் ஏதோ வாரி கட்டிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆஹா
நம்ம கல்யாணம் பண்ணாத இருக்குமே, நமக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சானா அவனே ரெண்டாவது கல்யாணம் ஆசைப்படுறேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் பண்ணவங்க நாங்கெல்லாம் என்ன வாரி கட்டிக்கணும் தெரியுமா?
என்ன
கல்யாணம் பண்ணாத வாழ்க்கை பேச்சுலர் வாழ்க்கை தான் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை. இது பார், சொர்க்கத்தை பூமியிலே பார்க்கலாம் கல்யாணம் பண்றதுக்கு முன்ன.
உண்மைதாங்க. ஓ உண்மைதான். ஆஹா ஆ ஆமாமா.
அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப நிம்மதியா இருக்கலாம். எப்படி என்னெல்லாம் நாங்க கஷ்டப்படுறோம் தெரிஞ்சுக்கு.
என்ன
கல்யாணம் பண்ணலன்னு பசங்க வீட்டுல சண்டை வளர்த்துவான்.
ஆஹா ஓ ஆ
ஏம்மா நீ தனியா கஷ்டப்படுறீங்க, எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணா என்ன என்னடா உனக்கு வயசாகி போச்சுன்னு கேட்கும்.
ஆஹா
எனக்கு வயசாகி போச்சுமா சீக்கிரம் கல்யாணம் பண்ணுமான்னு சொல்லுவான்.
ஆஹா ஆ ஆ
கல்யாணம் பண்ணி வைக்காது. சாப்பாடு போட்டு அந்த வைக்கும் அம்மா அருமையா மீன் குழம்பு வச்சு எட்டு இதெல்லாம் ஒரு சோறுன்னு உதைப்பான்.
ஆமா. ஆஹா
மூணு மூணு வீடு தாண்டி தட்டு போய் விழும்.
ஆஹா ஆ ஆஹா பின்ன மீன் குழம்புல கவிச்சு அடிக்காம செண்டு வாசம் அடிக்கும்.
ஏன்டா தம்பின்னு கேட்கும். என்ன குழம்பு வச்ச, ஒரே கவிச்சு அடிக்குது. அதுதான் நம்பால் குறையா சொல்லுவான்.
ஆஹா
என்ன நீ சட்டை துவைச்சு அழுக்கு போகல சோப்பு நாத்தம் அடிக்குது அப்படின்னு தினம் ஒரு சண்டை.
ஆஹா ஆ
அப்புறம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஆஹா ஆ ஆமா ஆ ஆ ஆஹா
கல்யாணம் பண்ணி வச்ச உடனே இதே பாரு, புது வண்டி, புது செயின், புது மோதிரம், புது பேண்ட் சட்டை, சும்மா ஜாலியா ஜக ஜகன்னு போவோம் வருவோம். இதை பாரு, மூணு மாசம் வரைக்கும் வீட்டுல இருந்து போன் வரும்.
ஆமாம். ஆஹா எப்படி?
எப்படி வரும்? அந்த புது பொண்ணு போன் பண்ணு மாப்பிள்ளைக்கு.
ஆஹா மாப்பிள்ளை கேளுங்க.
ஹலோ
உன்கிட்ட கதை கேட்கறதுக்கு நாள் இல்லை,
கேளுங்க தெரிஞ்சுக்கலாம். ஹலோ இல்ல இல்ல கேளுங்க.
நீ வாடா போடான்னு சொல்லு வேணாம்.
ஹலோ என்னங்க எங்க இருக்கீங்க?
சொல்லுமா. டீ கடையில் இருக்குண்டா செல்லம்.
மத்தியானம் மத்தியானம் பன்னெண்டு தான் ஆகும். அத்தை திட்டுறாங்க, வாங்க நீங்க பசி தாங்க மாட்டீங்க, லஞ்சு சாப்பிடுங்க.
சொல்லுடா செல்லம். வரேன் இருடா, வரேன் இருடா.
மூணு மாசம் வரைக்கும். ஆறு மாசம் கழிச்சு ஹலோ
சொல்லு.
எங்கதான் இருக்க, வந்து சாப்பிட்டு போ, எனக்கு வீட்டுல வேலை இருக்கு.
பெட்டிக்காலில் இருக்கண்டா. தேவர தேவரம் இரு.
ஒரு வருஷம் கழிச்சு ஹலோ ஹலோ ஏண்டா எங்கதான் இருக்க, உன் கையில ரத்தம் ஓடுதா வேற ஏதாவது ஓடுதா?
சொல்லுடியா.
தே வரன்னு போய் மூணு நாளா குடிச்சு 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 ஏன்டா என் உயிரை எடுத்து கொட்டிக்கிறேன். உம்மா இவன் வேற தாங்க முடியல எனக்கு. அவளை முன்ன கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு வரணும்.
இதுக்கு தான் உன்கிட்ட நான் கதை கேட்க வர மாட்டேன்.
இதுதான் நாங்க வாங்கி கட்டிக்கிறது கல்யாணம் பண்ணிட்டு. அண்ணா எப்படியாவது அந்த வள்ளி பெண்ணை சேர்த்து வைக்க வேணும் அண்ணா.
ஆஹா ஏ
ஹாய் ஏ டு இசட்டு.
ஆ ஓஹோ.
நீ காரியாவன்னா காளியும் பிடிப்ப.
கையும் பிடிப்பான்
எதிரவாயா
அண்ணா.
ஆஹா, இவன் மேல எனக்கு செம கோபத்துல இருக்கான்.
ஏன் ஏன்
இவன் என்ன பண்ணான்னு கேளு. After all only mango fruit.
ஓ, இங்கிலீஷ்ல வரீங்களா?
Yes.
சரி, நான் டிரான்ஸ்லேஷன் பண்றேன். சாதாரண ஒரே ஒரு மாம்பழத்துக்காக அப்பா வேணாம், அம்மா வேணாம், அண்ணன் தம்பி வேணாம் சொல்லி, மக்கள் வேண்டாம் சொல்லி
டேடி வேணாம், மம்மி வேணாம், பிரதர் வேணாம், பீப்பிள் வேணாம். போட்டு இந்த ட்ரெஸ்ஸை பூரா அவுத்து போட்டு
கோமணத்தோடு.
போனோம் பழனிக்கு.
ஆமாம்,
No recommendation.
அதெல்லாம் முடிந்தது, முடிந்து விட்டது. நீதான் Please bro.
I don't know.
தம்பி, எலும்பு ஒடிஞ்சா கட்டு போட்டுடலாம், மாவு மாவா ஆயிடும். அப்படியாக அண்ணா, நம்ம குடும்பத்துல யாராவது கொடுத்த வாக்கு மீறி இருக்குமா?
ஆ இல்லவே இல்லை.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அமுதவள்ளி சுந்தரவள்ளி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று தவம் இருந்தார்கள்.
ஆமாம். ஆஹா.
அவர்களுக்கு நான் கொடுத்த வரம் ஆறு பிறவி முடிந்து ஏழாவது பிறவியிலே அமுதவள்ளி தேவியானியாகவும் சுந்தரவள்ளி அது குரவகுல வள்ளியாகவும் பிறந்திருக்கின்றார்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
தேவியானி கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஆஹா.
இந்த பெண்ணை திருமணம் செய்யணும்னு சொல்லிதான் இப்ப நான் உன்னிடத்தில் வரம் கேட்கின்றேன் அண்ணா, நீ தான் சேர்த்து வைக்க வேண்டும்.
ஆமாம். ஆ ஆஹா.
பார்த்தார், அதோ விநாயகப் பெருமான் சரி சேர்த்து வைக்கின்றன சொல்லி யானையாக அவதாரம் எடுத்து இந்த வள்ளி முன்னாடி நாம போனோம்னா நம்மை கண்டு பயந்து ஓடி வந்த அந்த வள்ளி பெண்ணாகப்பட்டவன் தம்பியை கட்டிக் கொள்வார்.
ஆ ஆ ஆமாம். ஆஹா. ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி என்று என்ன பண்றாரு?
ஆஹா. என்ன?
யானையாக வடிவெடுத்து வடிவெடுத்து வரான கணபதியும் கணபதியும்
ஆமா. யானையாக வடிவெடுத்து வடிவெடுத்து வாரார கணபதியோ கணபதியோ.
யானையாக வடிவெடுத்து.